வணக்கம் குழந்தைகளே, இன்று நாம் பைபிளின் யோசுவா அதிகாரம் 5 பற்றி கற்கப் போகிறோம். இதை பற்றி தெரிந்து கொள்ளும் போது கடவுளின் வாக்குறுதியை பற்றி நம்மால் அறியலாம். முக்கிய கதை: யோர்தான் நதியை கடந்த பிறகு கடவுள் யோசுவாவைச் சொன்னார், கருக்கான கத்திகளை உண்டாக்கி இன்னும் விருத்தசேதனம் செய்யப்படாத பையன்களை விருத்தசேதனம் பண்ணு. இது கடவுளின் மக்களாக இருப்பதை நினைவுறுத்தும் ஒரு செயல். அடுத்ததாக இஸ்ரவேல் மக்கள் புதிய சூழலில் முதல் பாஸ்ஓவர் விழாவை கொண்டாடினர். இது எகிப்திலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட்டதை நினைவில் வைத்துக் கொண்டாடும் நாள். பின்னர் யோசுவா அருகில் ஒரு ஆளுமை கொண்ட மனிதரை சந்தித்துக் கொண்டார். அவர் தேவனுடைய படையில் தலைவராக இருப்பதாக சொன்னார். யோசுவா அறிந்தார் கடவுள் எப்போதும் அவர்களுடன் இருப்பதை. பாடம்: யோசுவா அதிகாரம் 5 கற்பிக்கிறது, கடவுள் எப்போதும் தனது வாக்குறுதியை நிறைவேற்றுவார் என்றும் நம்முடன் இருப்பார் என்றும். முடிவு: குழந்தைகளே, கடவுள் எப்போதும் உங்களுடன் இருப்பதை நினைவில் வையுங்கள். அடுத்த முறையில் மீண்டும் சந்திப்போம்.